ஸோ தமிழ்நாட்டினுடைய சூழ்நிலை என்னவா இருக்கு? கிறிஸ்துவர்கள் யார் பக்கம் போற மாதிரி இருக்கு?
இஸ்லாமியர்கள், கிறித்துவர்கள், பெரும்பாலும் இஸ்லாமியர்கள் இது, கிறித்துவர்கள் இந்த ரெண்டு இது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இருக்கிறாங்க. இப்போ இதில் வந்து கிறிஸ்தவர்கள் 7%, இஸ்லாமியர்கள் 6%. இந்த 13% எனக்கே எனக்காக அப்படின்னு திமுக இருந்தது. ஏன்னா அந்த சைடு பார்த்தா அவங்க கூட இருக்கிறான், போடவே கூடாதுன்னு உறுதியாக இருந்தாங்க. நடுவில் வேறு இருக்கிறா பெரிய பள்ளம், யாருமே இல்லை. இவர் யார்? சீமா, சாத்தானின் பிள்ளைகள் அப்படின்ட்டாப்புல, உனக்கு ஓட்டே கிடையாது போ அப்படின்ட்டு எல்லாரும் இங்கே தான் இருக்காங்க. என்ன பண்ணுறது? இவர்களும் நாங்கள் சிறுபான்மை மக்களுக்காக எத்தனை அமைச்சர்கள் இருக்கிறார்கள், ஒருத்தரை எடுத்துகிட்டு இன்னொருத்தரை போடுவோம். யார்?
மனோ தங்கராஜன்,
மஸ்தானை எடுத்துகிட்டு இவரை போடுவோம், இல்லை இவரை எடுத்துகிட்டு மஸ்தான், இப்படி தான். சரி ரைட்டு. அவங்க அவர் இன்னொருத்தர் ஒருத்தர் இருக்கார் கிறிஸ்தவருக்காக, அதுன்னு மனோ தங்கராஜ்.
மனோ தங்கராஜ்
இப்போ தான் அந்த நேரத்தில் தான் VIJAY கட்சி ஆரம்பிக்கிறார். VIJAY கட்சி ஆரம்பிச்சுன்னா அவர் வந்து ஜோசப் VIJAY. அப்போ கிறிஸ்துவர்கள் பெரும்பாலும் நம்ம வீட்டுக்குள்ளே ஆரம்பிச்சிருக்குது, நம்ம கூட யார் ஆதரவு கொடுக்க போகிறோம்னு மைண்ட் செட்டு. இஸ்லாமியர்களில் நாங்கள் எங்கள் சொந்தக்காரங்களே நான் போய் பேசினுக்கிறேன். எங்கள் சொந்தக்காரங்க முழுசாக பெரும்பாலும் திமுக ஓட்டு. உட்காந்து பேசும்போது அவர் சொல்கிறாப்புல, நாங்களாம் இதுதான் இந்த தடவை திமுக தான் அப்படின்னு. அப்படி பேசும்போது அங்கே கீழே இருக்குது நல்லு அண்டு சிண்டு 35 வயசு கீழே கல்யாணம் ஆகி 2 குழந்தை இருக்குது, ஒரு குழந்தை இருக்குதுலாம். நாங்களாம் VIJAY க்கு தான் கொன்றுவேன். யார் நீ என்ன சொல்கிற?
சோத்துல விஷம் வச்சிருவேன்.
அதுங்க சொல்லுதுங்க, நீ என்ன சொல்ற? ஓட்டு போகிற ஏன் உரிமை, நாங்கள் VIJAY க்கு தான் தடவை. அந்த மாதிரி இளம் இதில் வந்து பெண்கள் இவர்கள் வந்து VIJAY க்குன்ற மாதிரி இருக்கிறாங்க. இதில் அப்படி பார்த்தீங்கன்னா 3% வரைக்கும் சிறுபான்மை மக்கள் இஸ்லாமியர்கள்லையும், 7% ஒரு 4% வரைக்கும், கிட்டத்தட்ட 7% 13% 7% வரைக்கும் VIJAY பிரிக்கிறதுக்கான வாய்ப்பு தனியாக நின்றால். இதே VIJAY இப்போ என்டிஏ கூட பேசிக்கிட்டு இருக்காரு. நான் மொத்தம் தான் சொல்லுங்கிறேன், யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க. ஆனால் நம்புகிற இடத்துலேருந்து எனக்கு தகவல் வந்தால் நான் சொல்லி தானேங்க ஆகணும்.